காஷ்மீரிகள் தவிர வேறு யாரும் அங்கே வசிக்க முடியாது என்பது கொடுக்கப்பட்ட ஒரு சலுகை. அதனால் என்ன ஆனது? காஷ்மீரில் இருந்த இந்து பண்டிதர் இன மக்கள் எல்லோரும் அடித்து துரத்தப்பட்டு இஸ்லாம் இனத்தவர் மட்டுமே அங்கே வசிக்கலாயினர். அவர்களை பிரெயின் வாஷ் செய்து பாகிஸ்தானிய தீவிரவாதிகள் காஷ்மீருக்குள் ஊடுருவுவது சுலபமானது. தீவிரவாத பணம் ஏகமாய் புழங்க விஷமிகளுக்கும் ருசி கண்டு போனது. இந்தியாவோடு இணைந்துவிட்ட காஷ்மீருக்குள் மட்டுமே ஏன் இந்த சலுகை? இது நியாயமான கேள்விதானே. இதை மாற்ற ஏன் இத்தனை காலமாக காங்கிரஸ் முனையவில்லை? ஓட்டுக்காகத்தான். காஷ்மீருக்குள் தனி அந்தஸ்து என்ற நிலை தொடர்வதால் தான் பாகிஸ்தானால் காஷ்மீரில் இன்னும் தீர்க்கப்படாத பிரச்சனை என்று உலக அரங்கில் பேச முடிந்தது. அந்த ஒன்றிற்காகவே அது தீர்க்கப்பட வேண்டிய தவறு என்பதில் நமக்கு சந்தேகமில்லை. இந்தியாவோடு சேரத்தான் விருப்பம் தெரிவிக்கும் நிலையில் பாகிஸ்தான் மக்களே இருக்க அதோட ஸ்பெஷல் அந்தஸ்து என்பதால் இந்தியாவும் ஏகப்பட்ட பணம் கொடுக்கின்றது. அதனால் அந்தஸ்து தொடர்வதை அங்கிருக்கும் விஷக்கிருமிகள் விரும்புகின்றார்கள், அவ்வளவே. இப்பொழுது மத்திய அரசு ஆர்டிகல் 317 இனி சொல்லாது காஷ்மீர் இனி இந்தியாவின் ஒரு யூனியன் டெரிட்டரி பாண்டிச்சேரி போல என்று அறிவித்தது. சரியான நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. It's a historical, bold, perfect measure and only BJP could do it. இனி எல்லோரும் அங்கே நிலம் வாங்கலாம் என்பதெல்லாம் பெரிய விஷயமே அல்ல. இந்த நடவடிக்கையின் முக்கிய பலன்கள் காஷ்மீர் பிரச்சனை என்று ஒன்று இன்னும் உயிருடன் இருப்பதை போன்ற நிலைமை மறையும். எல்லை தாண்டும் பாகிஸ்தானி தீவிரவாதத்தை இனி முழு மூச்சாய் ஒழிக்க வேண்டும். இந்திய அரசுக்கு கட்டுப்படும் மனநிலை காஷ்மீரில் உருவாகி தீவிரவாதிகளை இனம் பிரிப்பது ஏதுவாகும். ரொம்ப காலமாய் பிரெயின் வாஷ் செய்யப்பட்டிருக்கும் சிலரால் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அவை மேனேஜ் செய்யப்படும் பொழுது 70 ஆண்டுகால தவறு முற்றிலும் நீக்கப்படும். சுபம். இது பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை, இந்திய இஸ்லாமிய இனத்தவருக்கு எதிரான நடவடிக்கை அல்ல. ஆனால் அப்படித்தான் என்ற பொய்யை இங்கே இஸ்லாமிய மக்களிடம், அப்பாவி தமிழ் மக்களிடம் பரப்ப நம்மை உருப்படாத போராளிகள் முனைவார்கள். புரியாதவர்கள் அதை நம்புவார்கள். காஷ்மீரை திருத்த 70 வருடங்கள் ஆனது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.